தேமுதிக தலைவர் Vijayakanth பத்திரிகை ஒண்ணுக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அவர் சொன்ன விஷயம், தமிழ்நாடு அரசியல் சூழ்நிலை மிக மோசமா இருக்கு. எங்க பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஆட்சியில இருப்பவர்கள் ஆட்சியை தக்க வைப்பது பற்றியே சிந்திச்சுட்டு இருக்காங்க. மாநிலத்துல நடப்பது பற்றிய மக்களை பத்தியும் அவங்களுக்கு கவலையே இல்ல. ஓ பன்னீர்செல்வம் ஒரு முனிவர் போல பேசுறாரு. அவர் ஜெயலலிதா சமாதியில அமர்ந்து உறுதிமொழியும் எடுத்திருக்காரு. அது என்ன புத்தருக்கு ஞானோதயம் கொடுத்த போதி மரமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸ்டாலினாலோ ஓ பன்னீர்செல்வத்தினாலோ இந்த அரசை வீழ்த்தவே முடியாது. கருணாநிதி மட்டும் தீவிர அரசியல் இருந்திருந்தா நிச்சயமா இதை செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினிகாந்த் எப்போதும் இதை பற்றி பேச மட்டும்தான் செய்வாரு. அதை அவர் சரியா கடைபிடிக்கிறாரு. அவரால் இரண்டு குதிரைகள்ல பயணம் செய்ய முடியாது. கடந்த காலங்கள்ல எதை செய்தாரோ அதை தான் இப்போதும் செய்யறாரு. நான் தைரியமா அரசியல்ல குதித்த போது அவர் பாராட்டினாரு. கமலஹாசன் அரசியலுக்கு வர மாட்டாரு, அவர் ஊழல் பற்றி கேள்வி கேட்டதுல எந்த தவறும் இல்ல அப்படின்னு Vijayakanth அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. தமிழக அரசியல் ஊழல் மோசமான நிலையில இருக்கிறதாவும் Vijayakanth அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.